எல்லா புகழும் முருகருக்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டீச்சர்ஸ் டே செப்டம்பர் ஃபைவ். எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஹாப்பி டீச்சர்ஸ் டே, ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நான் பர்சனலாக என் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, எனக்கு என்னோடய டீச்சர் பற்றி நான் பேச போகிறேன். குழந் குழந்தையிலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் நம்ம கிராஸ் பண்ணி வந்திருப்போம். ஆனால் சில பேர் தான் நம்ம மெமரியில் இருப்பாங்க. காலேஜ் டேஸில் நிறைய பேரை கிராஸ் பண்ணி வந்தாலும் எனக்கு வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் எடுத்த ஒரு சார் வந்து ஒரு மெமரியான ஒரு சாருன்னு சொல்லலாம். என்னோடய லைஃப்பில் வந்து அவர் வந்து எனக்கு ஒரு அப்பா, தாத்தா அந்த மாதிரி ஒரு இது. ரொம்ப வயசானவர், பயாலஜி எடுத்தாங்க. இந்த சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது அவங்கள பற்றி ஒரு ரெண்டு லைன், அது ஒரு ஒரு நாலஞ்சு லைன் பேசலான் இருக்கேன். அவங்க ஆனால் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்காக இதை இப்போ பேச போகிறேன். ஏன்னா நம்ம பேசுகிறதுக்கு ஒரு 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 மேடையோ மற்றபடி எதுவுமே கிடைக்கல. ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஷேர் பண்ணுறதுனால அவர் அவரை பற்றி சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்ல போகிறேன்னு கேளுங்க. ப்ளஸ் ஒன் வந்து நான் வந்து டென்த் வரைக்கும் கேர்ள்ஸ் ஸ்கூல் தான் படித்தேன். ப்ளஸ் ஒன் வந்து வேறு ஸ்கூலில், அதாவது பாய்ஸ் ஸ்கூலில் தான் போய் சேர்ந்தேன். போயிட்டு சேர்ந்துட்டு எனக்கு அட்மிஷன் கிடைக்கலங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் தான் எனக்கு வாமா கிடைக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் கூட்டிகிட்டு போனார். ஆனால் யார் என்னன்னுலாம் தெரியாது. கடைசியில் பார்த்தா அவர் தான் எனக்கு கிளாஸ் சாராக வந்தார். வந்துட்டு ரொம்ப என் மேலே பாசமாக இருந்தார், ரொம்ப அன்பாக இருந்தார். என்ன காரணம்னு தெரியல, எதுக்கு எடுத்தாலும் ஹேமா ஹேமான்னு தான் கூப்பிடுவார். சுமாராக தான் படிப்பேன், ரொம்ப நல்லாலாம் படிப்பேன்லாம் கிடையாது, சுமாராக தான் படிப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படித்ததுக்கும் நான் ஒரு டூ மந்த்துக்கு அப்புறம் படித்ததுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்தது. என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, அந்த சார் என்னை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ண ஆரம்பித்தார். என்னோடய திறமை எனக்கு தெரியல, ஆனால் அவருக்கு தெரிஞ்சதுக்கு. நீ இதை பண்ணு, இதை படி, இதெல்லாம் படிச்சுட்டு வா டெய்லி அப்படின்னு நிறைய ஒர்க் கொடுப்பாரு. எல்லாமே பண்ணுவேன். பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஆஃப் இயர்லியில் வந்து நான் வந்து ப்ளஸ் ஒனில் வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டு, அதாவது மொத்தம் நிறைய குரூப் இருக்கும்ல, அந்த நாலு நாலஞ்சு குரூப்புக்கும் நான் தான் ஃபஸ்ட் மார்க் எடுத்தேன். என்னோட வந்து என்னோடய பேர் வந்து அந்த நேம் வந்துச்சு அந்த போர்டில் வந்து, அந்த நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருந்தாங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த சார் தான் நல்லா என்னை மோட்டிவேட் பண்ணார். ஆனால் ஒரு விஷயம் அவர் சொன்னார், அதை செய்யவே இல்லை. என்னென்னா ஹேண்ட் ரைட்டிங் எனக்கு நல்லா இருக்காது. அவர் சொன்னார், ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் நீ மாற்றினா செம்மையாக இருக்கும், ஆனால் அதை மாற்ற மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ண, உன்னால் முடியும் முடியும்னாரு. என்னால் ஆனால் முடியவே இல்லை. ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் என்னால் மாற்ற முடியல. ஸோ அந்த ஒரு தருணங்கள்லாம் என்னோடய சாரால் தான். அவர் பேர் செல்வராஜ்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூவில் வந்து ப்ளஸ் டூ போனேன். ப்ளஸ் டூ எனக்கு அவர் அவர் தான் கிளாஸ் சாராக வந்தார். என்னன்னாலும் ஹேமா ஹேமான்னு கூப்பிடுவார். ஏதாவது ஒன்றுனா பேப்பரை தூக்கிட்டு போயிடுவேன். மார்க் இது கம்மியாக போட்டிருக்கீங்க அப்படின்னு, பார்த்தியா ஃபுல் மார்க் வாங்குறதுக்கு ஐடியா பண்ணுற அப்படி இப்படின்னு அவர் சொல்லுவார். எங்கள் தாத்தா மாதிரி தான் இருப்பார் அப்போவே, த வயசானவர் தான். அப்புறம் அவரை பற்றி இன்னும் சொல்லணுன்னா நிறைய கேர் எடுத்துப்பார்.
அதாவது நான் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நடத்த மாட்டார். எல்லாரையும் காமனாகவே எல்லாரையும் வந்துட்டு அவர் பேர பிள்ளைங்க மாதிரி தான் பேசுவார். ஒரு நாலு பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க இருக்குது. அந்த நாலு பிள்ளைங்க என்னை விட படிக்கிறவங்களா இருந்தாலுங்கன்னா, ஆனால் அவங்கள தாண்டி என்னை நல்ல மார்க் எடு எடுக்க வச்சவர் அந்த சார் தான். ப்ளஸ் ஒனில் நான் தான் ஃபஸ்ட் மார்க் எடுத்தேன் அந்த நாலு இதுலேயும். ப்ளஸ் டூவில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூலேயும் வந்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் மார்க் தான் எடுத்தோம். அது எது வரைக்கும் எடுத்தோம் எடுத்தோம்னா ஆஃப் இயர்லி வரைக்கும் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுக்க முடியல என்னால். அதாவது ஹோட்டலுக்கு வந்து என்னால் ஃபுல் மார்க் எடுக்க முடியல. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஆனால் சார் ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்கு எப்படி வருத்தப்பட்டார் அப்படின்னா, நான் வந்து சட் எக்ஸாம் முடிச்சுட்டு ஊருக்கு வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் சர்டிஃபிகேட் அந்த மார்க் ஷீட் வாங்குறதுக்காக போவோம்ல காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு. அப்போ போகிறப்ப சார் இருந்தார். என் முகத்தை கூட அவர் பார்க்கவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னொரு சார் இருப்பார், அவரும் ரொம்ப என் மேலே பாசமாக இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு நான் பேசினேன், இல்லை சார் உன் மேலே கோவமாக இருக்கார், நீ மார்க் நிறைய எடுக்கலை அதனால் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சாரி சாரோட ஃபேஸே ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அப்புறம் வந்து போய் பேசினேன், ஏன் மார்க் குறைஞ்சிது, உனக்கு ஃபுல் மார்க் போட்டேன் நான் ப்ராக்டிக்கல்லாம் அப்படின்னு சொன்னார். உன்னோட ஹேண்ட் ரைட்டிங்க்கு வேறு ஒருத்தவங்களா இருந்தால் மார்க் கம்மி பண்ணியிருப்பாங்க, ஹேண்ட் ரைட்டிங் உனக்கு நல்லா இருக்காது, இருந்தாலும் நீ மார்க் நிறைய எடுப்பேன்னு ஒரு நம்பிக்கையில் தான் உனக்கு நான் ஃபுல் மார்க் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரொம்ப அது எனக்கு கஷ்டமாகவே இருந்தது. அது எனக்கு பண்ண முடியலன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு சொ இன்னொன்று சொன்னார், நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டார். கொஞ்சம் கோவமாக தான் முகத்தை வச்சுட்டு அவருக்கு அந்த இதே இல்லை. நான் மார்க் எடுப்பேன்னு ரொம்ப எதிர்பார்த்தாரா. ரொம்ப எட்நூற்றி சொச்சம் தான் எடுத்தேன். எட்நூற்றி தொள்ளாயிரத்துக்கு ஒரு இருபது மார்க்கும் முப்பது மார்க்கும் கம்மி. அவர் எதிர்பார்த்தது ஆயிரத்துக்கு மேலே எடுப்பேன். ஆனால் என்னால் எடுக்க முடியல. எடுக்க முடியலன்னா அதுக்கு ரீசன் இருக்குது, ஆனால் எடுக்க முடியல என்னால். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஓகே, அது அதனால் வந்துட்டு நம்ம வந்து அது சாருக்கு பண்ண முடியலங்கிறது, அது சாருக்காக இல்லை எனக்காக தான் நான் படித்தேன். பண்ண முடியலங்கிற கஷ்டம் எனக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு ச அது மார்க் ஷீட் வாங்கிட்டு நான் வெளியில் வந்தேன். அப்போ இன்னொரு சார் சொன்னார், என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு கேட்டார். அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் சார், ஐடி பண்ண போகிறேன், பிஎஸ்சி ஐடி பண்ண போகிறேன் சார் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்துட்டு, இல்லைம்மா எங்கள் ஸ்கூல் ஒன்று இருக்குது, நீ வந்து அதில் வந்து ஒர்க் பண்ணு கரஸில் படிச்சுட்டு அப்படின்னாரு. பார்ப்போம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வெளியூரில் போய் படித்ததுனால அவர் பண்ண நம்ம விஷயங்களை பண்ண முடியல. ஸோ நான் அந்த சார் அவர் தெய்வமாக ஆயிட்டார். ஒரு வேளை மேலேருந்து பார்த்துட்டு இருந்தாருன்னா அவருக்காக இந்த வீடியோ நான் டெடிகேட் பண்ணுறேன். ரொம்ப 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 அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று ஒன்று பண்ணால் கூட நான் வந்து லஞ்சு சாப்பிட்டு இப்படி வெளில வந்து நின்னா கூட, ஏன் ஹேமா இங்கே நிற்கிற, கிளாஸ் போ அப்படிம்பாரு. நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி என்னை அவர் பார்த்துக்கிட்டார். ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பார். நான் வெளியில் ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியில் போனால் கூட இப்போ பிள்ளைங்கள்ட்ட பேசிக்கிட்டு போயிட்டுருப்பேன் சைக்கிளில். அப்படி போயிட்டு இருந்தால் கூட தேவையில்லாமல் ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நின்னா கூப்பிட்டு மறுநாள் கேட்பார், ஏன் அங்கே நின்ன, விறுவிறுன்னு வீட்டுக்கு போகணுன்னு நான் சொல்லியிருக்கேனே, உங்கள் ஊர் தூரமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எல்லாரும் சொல்ல மாட்டாங்கங்க, கேர் இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த சாரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
நான் மார்க் எடுக்காததுக்கு சாரி சாரி சார். இன்னும் ஒன்று, நான் படித்தேனே தவிர புரிஞ்சு படிக்கல, அதுவுமே தப்பு. நான் அவர் சொல்கிற அவர் கைட் பண்ண மாதிரி நான் போயிருந்தேன்னா வேறு மாதிரி போயிருந்திருப்பேன். அது அந்த விளையாட்டு புத்தியாக இருந்துட்டேன். சரி ஓகே, பர்சனல்குள்ளே ரொம்ப போக வேண்டாம். ஸோ இந்த என் என்னோட என்னோட டீச்சரு என்னை நான் எனக்கு மெமரி ஃபுல்லான டீச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சார் தான். ரொம்ப ரொம்ப நான் எனக்கு பிடிச்ச சார் அவர். அவருக்காக தான் முழுக்க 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 இந்த வீடியோ நான் டெடிகேட் பண்ணுறேன். அவர் ஆனால் இப்போ இறந்துட்டார். எனக்கு இறந்ததும் தெரியாது, என் ஃப்ரெண்டு சொல்லி தான் எனக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன என்னோட மெமரியான ஒரு விஷயங்கள். Okay friends, bye, tata. எல்லா புகழும் முருகருக்கே.